ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்படி கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாள் ஆச்சு நான் லாங் வீடியோ போட்டு, ஏன்னா எனக்கு வாய்ஸ் சரியில்லை. இந்த வாய்ஸில் வந்து இப்போயும் எனக்கு கொஞ்சம் லைட்டாக சரியில்லை தான். சரி, நமக்கு ரொம்ப நாள் ஆச்சே வீடியோ போட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஓரளவுக்கு பேசுகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வீட்டு கார்த்திகை தீபத்தை எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னும், இன்றைக்கி வந்து நான் பூஜை ரூமை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணியிருக்கேன், அதை பற்றியும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாங்கிற வீடியோ தான் இந்த video. Welcome to Venba love dance channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சஷ்டி விரதம் முடித்த பிறகு ரொம்ப நாள் ஆச்சு பூஜை ரூமை க்ளீன் பண்ணுறது, டீப் க்ளீன் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. சரி, கார்த்திகை தீபத்துக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம், கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் சாமியை வந்து மாற்றி ரொம்ப ஷெல்ஃப்லாம் வந்து மேலே கீழே கொஞ்சம் சிலையெல்லாம் மாற்றி வச்சுருக்கேன்.
என் பொண்ணும் வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணா, அம்மாவும் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருமே எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணனால சீக்கிரமாக வந்து பூஜை வேலையெல்லாம் நான் வந்து சீக்கிரம் முடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்கு மொதல் நாளே வந்து வீட்டில் இருக்க எல்லா வேலையும் முடிக்கிறதுக்காக பூஜை ரூமில் இருந்த ஷெல்ஃபு எல்லாத்தையும் வந்து என் பொண்ணு க்ளீன் பண்ணி கொடுத்தா. நான் வந்து பூஜை பாத்திரத்தை விளக்குனா, அம்மா வீட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எப்பவும் போல் இப்போ விளக்கெல்லாம் விளக்கிட்டு அதுக்கு வந்து பொட்டெல்லாம் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மொதல் நாளே எல்லாத்தையும் முடித்து வச்சிட்டா நெக்ஸ்ட் டே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறனால ஃபுல் டே வந்து அன்றைக்கி டீப் க்ளீனிங், வீட்டு வேலை எல்லாமே எனக்கு அதுதான் இருந்துச்சு. காலையிலே வந்து லஞ்சு முடிச்சாச்சு. லஞ்செலாம் சாப்பிட்டு முடித்த பிறகு பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அன்னைக்கு செம்ம மழை வந்து ரொம்ப பெஞ்சிட்டு இருந்தது. சரி, மழையிலையும் நம்ம வேலையை நம்ம தான் பார்த்தாகணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா வேலையும் நம்ம இன்றைக்கே முடிச்சு வச்சுட்டா நாளைக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் என் பொண்ணுக்கு பர்த்டே. ஸோ பர்த்டே அன்றைக்கி வீடை கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தா நமக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாகுமே அப்படிங்கிறதுக்காக எல்லா வேலையும் வந்து நான் தேர்ஸ்டேவே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். பூஜை ரூம் க்ளீனிங், அப்புறம் வீடு க்ளீனிங் எல்லாமே வந்து முடிச்சு வச்சிட்டா நமக்கு நெக்ஸ்ட் டே ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எல்லா வேலையும் வந்து அன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்பவும் போல் பூஜை ரூமில் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு மஞ்சளில் வந்து மஞ்சள், அப்புறம் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் சந்தனம் எல்லாமே ஒன்றா சேர்த்து ரோஸ் வாட்டரை விட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் வந்து ரெடி பண்ணி பொட்டு வச்சேன். எப்பவும் போல் வந்து பூஜை ரூம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறனால மனசில் ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. ஏன்னா இப்போ ஸ்டாப் பண்ணியிருந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலை. சஷ்டி விரதம் முடித்த பிறகு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனால் ஹெல்த்து வந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒத்துழைக்கலை. சரி, உடம்பு நல்லா இருந்தால் தானே பூஜையும் பண்ண முடியும் அப்படிங்கிறனால கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணியிருந்தேன். சரி, மார்கழி மாதம் வந்த பிறகு நம்ம பூஜையை திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். பூஜை வந்து நம்ம செய்ய ஆரம்பித்தா தான் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையிலையும் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாமல் நம்மளுடைய மனசு வந்து கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்கும் அப்படிங்கிறனாலயே நான் பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். நடுவில் கொஞ்ச நாள் விட்ட பிறகு நமக்கே வந்து என்னடா அது இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நம்ம மறுபடியும் நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு மாறினா தான் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக மார்கழியிலேருந்து நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிவிட்டு எனக்கு இதே மாதிரியே வந்து எனக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து எனக்கு தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்கும் எனக்கு பெரிய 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 thanks சொல்லியிருக்கேன். காமாட்சி விளக்குக்கு வந்து குங்குமம் மஞ்சள் குங்குமம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். விளக்கு வந்து எப்போதுமே வந்து நமக்கு வந்து விளக்கு விளக்குன பிறகு நம்ம வந்து நார்மல் வாட்டரில் கொஞ்சம் நம்ம வந்து வாஷ் பண்ணால் தான் நமக்கு வந்து விளக்கு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வந்து நார்மலாக பைப்பில் வர வாட்டர்லேயே வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டோம்னா சீக்கிரமாகவே வந்து விளக்கு கருத்து போயிடும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து நல்ல தண்ணி எடுத்து அதில் வந்து பாத்திரத்தை வந்து நம்ம கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியால் நம்ம தொடச்சி எடுத்துட்டோம்னா விளக்கு வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து விளக்கு அடிக்கடி விளக்குனாலும் கூடாது. ஏன்னா விளக்கோட அந்த இது வந்து போயிடும். அதுக்காக வந்து நம்ம கொஞ்சம் விளக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி சுத்தம் இல்லாமலும் விளக்கு ஏற்றக்கூடாது. நம்ம வந்து ரொம்ப நாள் வந்து டீப் க்ளீனிங் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அப்படிங்கிறனால நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம பூஜை ரூம் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். நம்ம 2 வீக்ஸ் ஒன்ஸ் நம்ம விளக்கி நம்ம பூஜை ரூமை வந்து க்ளீன் பண்ணால் கூட நம்மளா அழகாக பார்க்க நல்லாயிருக்கும். விளக்கு வச்ச பிறகு அதுக்கப்புறம் எப்போதுமே காமாட்சி விளக்கை நம்ம வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஒரு தட்டை வச்சுட்டு தான் அதில் வந்து காமாட்சி விளக்கு வைக்கணும். அதே மாதிரி ஒரு தாம்பூலத்தட்டில் வந்து பொட்டு வச்சு காமாட்சி விளக்கை வந்து அதில் வச்சு அதில் வந்து நான் பச்சரிசி வச்சு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு 5 ருபீஸ் காயின் அடியில் வச்சு தான் நான் வந்து காமாட்சி விளக்கு எப்போதுமே வைப்பேன். இதை நான் எப்போதுமே ஃபாலோ பண்ணுறேன். இது வந்து எனக்கு எப்போதுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுறனால எனக்கு அது ரெகுலர் ஆக்டிவிட்டியாக ஆயிடுச்சு. அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நான் வந்து ரெகுலராகவே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து நெக்ஸ்ட்டு வந்து பூஜை ரூம் வந்து க்ளீனிங் முடித்த பிறகு வீடையும் வந்து க்ளீன் பண்ணாதான் நெக்ஸ்ட் டே வந்து பாப்பா பர்த்டேக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறனால பாப்பாவுக்கும் வந்து மழைனால ஸ்கூல் லீவ் விட்டுருந்தாங்க. அதனால கொஞ்சம் அவளும் எனக்கு நிறையாவே சப்போர்ட் பண்ணாள். அதுக்கப்புறம் வந்து விளக்குல பொட்டு வைக்கிறதுக்கு வந்து அகல் விளக்குக்கு வந்து பொட்டு வைக்கிறதுக்கு வந்து நான் வந்து பட்ஸ் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து மஞ்சள் வச்சு அதில் குங்குமம் வைக்கும்போது கொஞ்சம் பார்க்க நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். சரி, நம்ம இது இந்த விளக்கெல்லாம் வந்து எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து புதுசாக விளக்கு வாங்குவேன். அந்த விளக்கு ஒவ்வொன்றா சேர்ந்து சேர்ந்து என்கிட்ட இவ்வளோ விளக்கு இருக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு வருஷமும் வந்து கார்த்திகை தீபம் அப்போ வந்து வீடு ஃபுல்லாக எனக்கு அந்த வாசல் ஃபுல்லாக விளக்கு ஏற்றுனா தான் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அதனாலேயே வந்து நான் வந்து விளக்கு வந்து நிறையாவே ஏற்றுவேன். கணக்குப்படி 27 விளக்குக்கு மேலே ஏற்றுனா ரொம்ப நல்லது. அதனால் வந்து நான் எனக்கு கார்த்திகை தீபத்து அப்போ மட்டும் எனக்கு விளக்கு ஏற்றி வீட்டை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கும் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அப்போ தான் வந்து விளக்கு நிறைய ஏற்றுனா தான் எனக்கு கார்த்திகை தீபம் கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலே வரும். அதனாலேயே வந்து நான் வந்து விளக்குக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுத்து விளக்கு ஏற்றுவேன். ரொம்ப அழகாகவும் இருக்கும் வீடு பார்க்கறதுக்கு. லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த விளக்கோட ஒளியில் வந்து வீடை பார்க்கும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் வருஷம் வருஷம் இதை மட்டும் நான் மிஸ் பண்ணாமல் எப்போதுமே செய்வேன். விளக்கு எல்லாத்தையுமே வந்து விளக்கி வச்சுட்டு அதை வந்து ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்ச பிறகு விளக்கே ரொம்ப பார்க்க அழகாக இருந்தது. பாப்பாவும் நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தனால அவளும் வந்து பூஜை ரூமை ஃபுல்லாக தொடச்சி க்ளீன் பண்ணி ஹெல்ப் பண்ணியிருந்தனால எனக்கு ஈஸியாக இருந்தது வீட்டு வேலையெல்லாம், எனக்கு பூஜை வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு.
வெளியே மழை வந்து அடித்து பெய்யுது. அன்னைக்கு ஃபுல்லாகவே மழை விடாமல் பெஞ்சிட்டே இருந்தது. எங்களுக்கே வந்து தண்ணி வந்து பக்கத்தில் ஏறி இருக்கிறனால ஃபுல்லாக நொம்பிடுமோ அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு தான் இருந்தோம். பாப்பாவும் கொஞ்சம் லீவு விட்டனால அவளுக்கும் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு வெளியவும் போய் விளையாட முடியாது. ஸோ அவளும் எனக்கு நிறையா வந்து நான் ஏதாவது ஒர்க் பண்ணி தரமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே உனக்கு தெரிஞ்ச வேலை பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறது. ஏன்னா எனக்கு ஒவ்வொரு தடவையும் நான் க்ளீன் பண்ணும்போது அவள் நிறையாவே எனக்கு ஹெல்ப் பண்ணுவாள். அம்மாவும் ஊர்லேருந்து வந்ததுனால அவங்களும் எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணாங்க பூஜை ரூமை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு. டிசம்பர் மாதம் வந்தாலே எல்லாருக்கும் மழையை நினச்சி தான் பயமாக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் டிசம்பர்னாலே அது பர்த்டே மாதம் தான். ஏன்னா வீட்டில் 3 பேர் வந்து டிசம்பர் மாதம் தான் பிறந்திருந்தாங்க. பூஜை ரூம்லாம் கொஞ்சம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த தடவை வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு என் அப்பன் முருகனை வந்து மேலே தூக்கி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் வந்து முருகரை வச்சுட்டேன். நான் செகண்ட் ஷெல்ஃபில் தான் முன்னாடி வந்து முருகன் சிலை எல்லாமே நான் வச்சுருந்தேன். சரி இப்போ கொஞ்ச நாளைக்கு நம்ம மாற்றி வைக்கலாம்னு சொல்லிட்டு முருகர் சிலையை வந்து மேலே வச்சு அவருக்கு தனியாக காமாட்சி விளக்கு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் விநாயகருக்கு நடுவில் வந்து வச்சு அவருக்கு வந்து விளக்கு வச்சுட்டேன். அதே மாதிரி கீழே வந்து தனியாக வந்து விளக்கு ஏற்றி ஒவ்வொரு சாமிக்கும் வந்து தனித்தனியாக காமாட்சி விளக்கு ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து மழை பெய்யும்னு சொல்லி நியூஸில் சொன்னாங்க. ஆனால் பார்த்தா மழையும் பெய்யல ஒன்றும் பெய்யல, வெயில் தான் பல்ல காட்ட ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் அடுத்த நாள் வந்து மழை பெய்யும்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா மழையும் பெய்யல ஒன்றும் பெய்யல. அதுக்கப்புறம் வந்து வாசலில் வந்து செடி வச்சுருப்பேன். நம்ம நார்மலாக வாட்டர் பாட்டில் தண்ணி குடிப்போம்ல, அந்த தண்ணி பாட்டிலே வந்து நான் செடிக்கு வைக்கிறதுக்கு சிம்பிளாக வந்து அந்த வாட்டர் பாட்டிலை பாதியாக கட் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் டிசைன் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதில் வந்து நான் மணி பிளான்ட் செடி வச்சுருக்கேன். எனக்கு வந்து ஒரு செடி வளர்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். சரி ரெண்டல் ஹவுஸில் அந்தளவுக்கு வளர்க்க முடியாது அப்படிங்கிறனால சொந்த வீடு வாங்கிட்டு தான் செடியெல்லாம் வளர்க்கணுங்கிறது இருக்குது போல். அதனால் சிம்பிளாக சின்ன சின்ன செடியெல்லாம் வந்து அங்கங்கே வந்து நான் வச்சுருப்பேன். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் செடி வளர்க்குறது. அதுக்கப்புறம் வந்து பூஜைக்கு வந்து வாசலில் வந்து மாயிலை தோரணம் கட்டினது வந்து பழசானுச்சு. அதை வந்து கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை வந்து எப்போவுமே வந்து வாசக்காலில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சாதான் நமக்கு வந்து முழு திருப்தியாக இருக்கும். அதுக்காக வாசக்காலில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வாசலில் வந்து கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணுறதுக்கு செஞ்ச ஆரம்பிச்சிட்டேன். வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அதோட கார்த்திகை தீபம் வரும்போது இன்னும் ஸ்பெஷலாக இருந்துச்சு. எல்லாமே வந்து ஒரு ஸ்பெஷல் டேயில் நடக்கும் போது நமக்கு எவ்வளோ சந்தோஷம் கிடைக்குமோ அந்த சந்தோஷம் எனக்கு கிடச்சிச்சு. வாசலில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை பாத்திரத்தெலாம் விளக்கி அப்புறம் அகல் விளக்குக்கெல்லாம் பொட்டு வச்சு எல்லாமே வந்து ரெடி பண்ணுறதுக்கு செஞ்சு வச்சுட்டேன். சாயங்காலம் வந்து விளக்கு ஏற்றுற வேலை மட்டும் நம்ம பெண்டிங் வச்சுக்கலாம், மீதி எல்லா ஒர்க்கையும் முடிச்சு வச்சிடலாம்னு சொல்லிட்டு தேர்ஸ்டேவே மேக்ஸிமம் ஃபுல் சாமி ஒர்க்கு பூஜை ரூம் எல்லாமே நான் க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து வாசலில் வந்து தண்ணி தெளித்து கோலம் போடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். எப்போவுமே வருஷம் வருஷம் நான் வந்து வாசலில் வந்து படிக்கட்டு ஃபுல்லாகவே நான் வந்து விளக்கேற்றி கோலம் போட்டு விளக்கேற்றுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதை பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த வருஷம் எனக்கு என்ன ஒரு இதுனா, எப்போவுமே காற்று வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர்னால ரொம்ப அடிக்காது. ஆனால் இந்த வருஷம் என்னால் விளக்கேற்றவே முடியல. ஏற்ற ஏற்ற விளக்கு அணைஞ்சிட்டே இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு சில விளக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து காற்றடிக்கிறது பிறகு அழகாக எரிய ஆரம்பிச்சிச்சு. ஏற்றுன கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா தான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் விளக்கு நல்லா நிரந்தரமாக எரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாகவே இருந்தது. விளக்கு ஏற்றும் போது அதை அணையும் போது காற்றுல அணைய அணைய நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றுமே செய்ய முடியாதுல்ல. ஆனால் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, என்னடா அது விளக்கேற்றவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என் பொண்ணும் வந்து ரெடி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வாசலில் கோலம்லாம் போட்டு முடித்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டா கரெக்டாக 6 மணிக்கு தீபம் வந்து அண்ணாமலை திருவண்ணாமலையில் கோயிலில் வந்து தீபம் ஏற்றுற டைமில் கரெக்டாக எங்கள் வீட்லேயும் நான் தீபம் ஏற்றுவேன். எப்போதுமே வருஷம் வருஷம் அப்படி தான் ஏற்றுவேன். அதுக்கப்புறம் வந்து பாப்பாவை ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு அவளை வந்து குளிப்பாட்டி அவளுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவளை ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு அவளை கிளப்பிட்டு இருந்தேன். மேடம் வந்து எப்போதுமே கார்த்திகை தீபம் வந்து ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து டான்ஸ் ஆடி காட்டுவாள். கிளாசிக்கல் டான்ஸ் அவளுக்கு தெரியுங்கிறனால சாங்ஸ்லாம் போட்டு அவளுக்கு தெரிஞ்ச சில சாங்ஸ் டான்ஸ்லாம் ஆடி காட்டுவாள். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச சாங்ஸ்லாம் சொல்லி இந்த சாங்ஸ்லாம் ஆட சொல்லி அவளால் ஸ்டெப் போட சொல்லலாம் பண்ணி வீடியோ எடுத்து வைப்பேன். மனசுக்கு அதை வந்து ஒரு மெமரியாக இருக்கும். எப்போதுமே எந்த வருஷம்னாலும் அதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் வாசப்படியில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு வந்து பொட்டெல்லாம் வைக்கிறதெல்லாம் ரெடி பண்ணி ஆரம்பிச்சிட்டேன். இது எல்லாமே சாயங்காலம் நான் 4 மணி போல் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி செய்ய ஆரம்பித்த வேலை. எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ட பிறகு பாப்பாவையும் ரெடி பண்ணேன். அவள் என்னென்னா, நான் தான் வந்து பூவில் வந்து கோலம் போடுவேன். எப்போதுமே நான் வந்து வீட்டு வந்து உள்ளார வந்து பூக்கோலம் போட்டு அதில் விளக்கேற்றுவேன். அது வருஷம் வருஷம் எப்போதுமே நான் செய்வேன். இந்த வருஷம் நான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு கொஞ்சம் வளர்ந்துட்டாளா, அவளே செய்யட்டும் சரின்னு சொல்லிட்டு அவளை விட்டுட்டேன். அவளும் வந்து அவளுக்கு தெரிஞ்ச வரையும் பூ வந்து வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தான். எனக்கும் பிடிச்சிருந்தது. சரி அவள் பண்ணதை அப்படியே விட்டுடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு ஆல்ட்ரு மட்டும் பண்ணிவிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ரூமில் சாமிக்கெல்லாம் பூ வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் வந்து சாமிக்கெல்லாம் பூ வைக்க ஆரம்பிச்சிட்டேன். சாமி ரூமை வந்து நம்ம ரெடி பண்ண பிறகு தான் நமக்கு ஒரு திருப்தியே கிடைக்கிது. எப்போதுமே சாமி ரூம் வந்து நல்லா அழகாக பார்க்க வந்து பூவெல்லாம் வச்சு அழகாக இருந்தால் தான் நம்ம வந்து சாமி ரூமை கிராஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். எனக்கு அது ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். சாமி ரொம்ப அழகாக வச்சுக்கிறது, அதை க்ரியேட்டிவிட்டியாக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி மாற்றலாம், சேஞ்சஸ் இப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொன்றுத்தையும் மாற்றி மாற்றி செய்யும் போது அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் வந்து மழையும் பெய்யல, ஒன்றும் பெய்யல. பாப்பாவுக்கும் ஸ்கூல் லீவ் விட்டுருந்தாங்க. அதனால் பாப்பாவும் என் கூட சேர்ந்து நிறையாவே வந்து ஹெல்ப் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு எல்லாமே செஞ்சோம். அதுக்கப்புறம் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி விளக்குக்கு கீழே பச்சரிசி வச்சுட்டு அதில் வந்து 5 ருபி காயின் ஒன்று வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு மேலே தான் காமாட்சி விளக்கை வைப்பேன். எப்போதுமே நான் வருஷம் வருஷம் சாமி கும்பிடும் போது எனக்கு வந்து தீப ஒளியில் அந்த வீட்டை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீடுன்னு இல்லை, கார்த்திகை தீபம்னாலே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் சாமிக்கு பிரசாதமாக வந்து பாயாசம் பண்ணியிருந்தேன். அப்புறம் வெத்தலை பாக்கு பழம் வச்சு பாயாசம் வச்சு நான் சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் வடை சுடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஏன்னா ஆல்ரெடி காற்று வேறு அடிச்சுட்டே இருந்ததா, விளக்கேற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதாவது பண்ணலாமேன்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கறனால வடை வந்து சாமிலாம் கும்பிட்ட பிறகு அதுக்கப்புறமா செஞ்சேன். அதுக்கப்புறம் நான் அடுத்த நாள் பர்த்டேனால என் தங்கச்சி அவளோட அண்ணன் எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது செலிப்ரேஷனுக்காக. நெக்ஸ்ட் டே அவள் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்தாள். சாட்டர்டே வந்து லீவு, ஸ்கூல் லீவுங்கிறனால அவள் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அங்கே போகணும் இங்கே போகணும் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தாள். அப்புறம் பூஜை ரூமில் சாமியெல்லாம் கும்பிட்டு ஆரத்திலாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணிலாம் போட்டுட்டு சாமி கும்பிட்ட பிறகு தான் முழு முழு திருப்தியை கிடச்சிச்சு. சாமி கும்பிடும் போது எனக்கு வந்து பர்சனலாக என்ன பிடிக்கும் அப்படின்னா, நம்ம கஷ்டங்களை வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்கிறதோட சாமிக்கிட்ட சொல்லிட்டோம்னா ஏதோ ஒன்று அவங்க வந்து நமக்கு யார்கிட்டயோ ஒரு விஷயத்த நம்ம ஷேர் பண்ணிட்டா மனசில் ஒரு நிம்மதி கிடைக்குங்கிற மாதிரி தான் நான் சாமிக்கிட்ட எப்போதுமே என்னுடைய ஃபீலிங்ஸை என்னுடைய கவலையை எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். அது வந்து நான் யார்கிட்டயோ ஒருத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ண ஒரு ஃபீல் எனக்கு கிடைக்கும். அதுலேருந்து எனக்கு நிம்மதி கிடைக்கும். ஸோ அதுவே எனக்கு பெரிய ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாப்பா வந்து விளக்கேற்றுறதுக்கு வந்து ட்ரெஸ்லாம் பண்ணி மேக்கப் பண்ணிவிட்டு அவள் வந்து விளக்கேற்றுறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிவிட்டு அவள் தான் முக்கால்வாசி விளக்கு அவள் தான் ஏற்றுனா. விளக்கெல்லாம் ஏற்றுறதுக்கு ஜாலியாக அவளுக்கு வந்து பிடிக்கும். அதனால் விளக்கு ஏற்றுறதுக்கு அவள் வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாள். அதுக்கப்புறம் டிவிலையும் கரெக்டாக அந்த டைமில் வந்து அண்ணாமலை தீபமும் ஏற்றிட்டாங்க. ரெண்டுத்தையும் பார்த்துட்டு வீட்லேயும் வந்து தீபம் ஏற்றி முடித்தோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து ஒரு இது ஃபுல்ஃபில் ஆணுச்சு. அதுக்கப்புறம் பாப்பா வந்து பாட்டு போடுமா நான் டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் சாங் போட்டு டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தா. ரொம்ப அழகாக ஆடிட்டு இருந்தா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு கார்த்திகை தீபம்னாலே பாப்பா வந்து டெலிவரி டைமில் கரெக்டாக வந்து அவளுக்கும் வந்து செகண்ட் டே அப்போ தான் பிறந்தது ஞாபகம் வரும். அதனால் கார்த்திகை மாதம்னாலே என் பொண்ணு பிறந்த நாளுங்கிற போது எனக்கு அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அதனால் எனக்கு வந்து கார்த்திகை தீபம் வந்து மறக்க முடியாத ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா பாப்பாவோட பிறந்த நாள் அந்த மாதம் வருது அப்படிங்கிறனால. அதுக்கப்புறம் வாசல்லாம் விளக்கு ஏற்றி முடிஞ்ச அளவுக்கு வந்து காற்றுலேருந்து கொஞ்சம் காப்பாற்றுற அளவுக்கு வந்து விளக்கேற்றி முடித்தோம். அதுக்கப்புறம் என் பொண்ணு அவளுக்கு பிடிச்ச சாங்லாம் டான்ஸ் ஆடிட்டு அதெல்லாம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப அழகாக அவள் வந்து நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. ரொம்ப பிடிச்சிருந்தது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எது எது பிடிச்சிருந்து சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் எனக்கு மெசேஜ்லாம் பண்ணுறாங்க. அவங்களோட ஃபீலிங்ஸ்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணும் போது, ஒரு சிஸ்டராக என்கிட்ட சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பாக அவங்களுக்காக நான் சாமிக்கிட்ட ப்ரே பண்ணுறேன், சீக்கிரமாக உங்களுக்கு குழந்தை பிறக்கணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் my dear செல்ல குட்டீஸ்.